சிரித்துக்கொண்டே ரேஹானிடம்,
டேய், உனக்கு 19 வயசுடா, எனக்கு 21. உனக்கு நான் அக்கா மாதிரி. உன்னை எப்படி நான் லவ் பண்ண முடியும்?
என்று சொன்னாள். அந்த வார்த்தைகளால் ரேஹானின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் மெதுவாக,
வயசுதான் பிரச்சனைனா இன்னும் 2 வருடத்துல நானும் 21 ஆகிடுவேன்லக்கா.
என்று சொல்ல அவள் சிரிக்க, அப்போது அவன் மேலும்,
இப்போ உங்களை மிஸ் பண்ணிட்டா என் வாழ்க்கை எப்பவும் எம்டி தான்.
என்று உருக்கமாக சொன்னான். அதை கேட்ட காவ்யா மனம் மாறத் தொடங்க, மேலும் அவன் அழுது கொண்டே,
நான் அக்கான்னு கூப்பிட்டது வெறும் வார்த்தைதான்க்கா. ஆனா லவ் என் ஹார்ட்டிலிருந்து வந்தது.
என்று சொன்னதும் காவ்யாவின் மனம் உருகியது. அவள் மெதுவாக,
சரிடா, உன் லவ் உண்மைதான் தெரியுது. நாம லவ் பண்ணலாம். ஆனா எப்போதும் என்னை அக்கான்னு தான் கூப்பிடணும், ஓகேவா?
என்று சொன்னதும் அவனோ மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து சந்தோஷமாக,
சரிக்கா, I love யூக்கா.
என்று சொல்ல காவ்யா சிரித்து விட்டாள்.
சரி சரி, வா, உன்னை ஸ்கூல்ல டிராப் பண்ணிடுறேன்.
என்றதும் ரேஹானை கொஞ்சம் கோபப்பட வைத்தது.
அக்கா, ஸ்கூல் இல்ல, காலேஜ் செகண்ட் இயர்.
என்று கெத்தாக சொன்னான். காவ்யா,
ஓ அப்படியா, நான் ஸ்கூல் பையன் நினைச்சேன்.
என்று சொல்லி நக்கலாக சிரித்து பைக் ஸ்டார்ட் பண்ணினாள். இருவரும் புறப்பட்டுச் சென்றனர்.